தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து விட்டது என்ற செய்தி தித்திப்பான செய்தி. மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்கிறோம். இதன் மூலம் இன்னும் வலிமை பெறும். தேமுதிக சேர்ந்ததும் இங்கே கூட்டணி மேலும் மேலும் பலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே கலகலத்துக் கொண்டிருக்கிறது. அங்கே எதிர்த்தரப்பிலே
சார், கூட்டணியில தேமுதிக இணைஞ்சிருக்காங்க.
மிகுந்த மகிழ்ச்சி. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து விட்டது என்ற செய்தி தித்திப்பான செய்தி. மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்கிறோம். வலுவாக ஏற்கனவே இருந்த திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இதன் மூலம் இன்னும் வலிமை பெறும். எனவே தேர்தல் வெற்றி என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று நான் கூறி வந்தேன். இந்த தேமுதிக சேர்ந்ததும் இங்கே கூட்டணி மேலும் மேலும் பலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே கலகலத்துக் கொண்டிருக்கிறது அங்கே எதிர்த்தரப்பிலே என்பது என்னுடைய கருத்து.
சார், திமுக கூட்டணியில தொடர்ந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், மாணிக்கத்தாக்கூர் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அது பொது வழியில பேசிட்டு வர்றாரு.
அவரு கடுமையா பேசுறாரு. சில வார்த்தைகள்லாம் கூட்டணி தர்மத்துல ஒரு நெருடல் ஏற்படுத்துமோங்கிற அளவுக்கு நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்னு அவரு இதை ராமநாதபுரத்தில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டா எப்படி பேசுவாங்களோ அப்படி பேசுறாரு. அதை கண்டிச்சு கோவண்ணா அறிக்கை விட்டுருக்காரு. பல பேர் கண்டிச்சிருக்காங்க. செல்வ பெருந்தகையும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் கருத்து சொல்லியிருக்கிறார். அதனால காங்கிரஸ் கட்சியில எதிர்குரல் கலகக்குரல் ஏற்படுறது அந்த காங்கிரஸ் கட்சி தொடங்குன நாள்ல இருந்து இருக்கு. சூரத் மாநாட்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். கதர்ச்சட்டைகள்லாம் பல பேரை கிழிக்கப்பட்டிருக்கின்றன உட்கட்சி விவகாரம். இது ஒன்றும் புதுசு இல்லை. திமுக அதை பொருட்படுத்தலை இந்த அவங்க சொல்றதையெல்லாம்.
பட் ஆனா சார், ஒண்ணே ஒண்ணு
மதிமுகவுக்கு மாநிலங்களவை சீட் நீங்க
<laughs> உங்களுடைய விருப்பமா, ஆசையா, கணிப்பா, யூகமா, அதை முதல்ல நீங்க சொல்லுங்க. இப்ப கேட்ட கேள்வி யூகமா, எதிர்பார்ப்பா, கணிப்பா, இந்த கேள்வி எது கேட்குறீங்க?
இல்ல, உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு
எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கட கிடையாது. நான் அனைத்தையும் கடந்தவன். விருப்பு வெறுப்புகளை கடந்து இந்த கட்சியை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடத்தி வருகிறவன். ஐந்தரை ஆண்டுகள் சிறையை கண்டவன். எல்லா சோதனைகளையும் கண்டு எதிர்கொண்டு மீண்டு வந்திருக்கிறோம். எனக்கு இதை பற்றியெல்லாம் துளி அளவும் கவலை கிடையாது.
சார், நீங்க எல்லாத்தையும் சார் நீங்க எல்லாத்தையும் இருந்தாலும் உங்க தொண்டர்கள், உங்க நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள் எதிர்பார்ப்பா இருப்பாங்கல்ல?
இருப்பாங்க, அது இயற்கை. அவங்க மனசுல எனக்கு நான் போகணும்னு ஆசை இருக்கலாம். அதுக்காக அவங்க என்கிட்ட வந்து எப்படியாவது இந்த சீட்டை வாங்குங்கன்னு யாரும் என்கிட்ட சொல்லலை. அவங்க மனசுல நினைக்கலாம்.